Mister perfect extra gold திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. 60,000க்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், 500க்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு குழந்தை வரமும் கிடைத்துள்ளது. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா, இனி கவலை வேண்டாம். உங்கள் இல்லறம் நல்லறமாக அமைய உடனே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
சவுதி மன்னர் ராமர் கோவிலுக்காக அங்கிருந்து நகைகளை பரிசா கொடுத்து அனுப்பியிருக்கிறாரு. அந்த நகை விமானம் மூலியமா இங்க வந்து சேர்ந்திருக்குது. பாருங்க, ஒரு சவுதியில இருக்கக்கூடிய ஒருத்தருக்கு இதோட அருமை தெரியுது. ஆனா இங்க இருக்கக்கூடிய பாய்ங்க அது எதுவுமே புரியாம பாபர் மசூதியை இடிச்சு கட்டிட்டாங்க, எங்களோட உரிமையை பறிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி இங்க உள்ள பாய்ங்க தான் கத்திட்டு கிடக்குறாங்க அப்படின்னு சொல்லி சங்கிகள் மத்தியில இந்த செய்தி பெரிய அளவுல பேசப்பட்டு இருக்கு. இது மட்டும் இல்ல, சவுதியோட பாடத்திட்டத்துல ராமாயணம், மகாபாரதம் இது எல்லாமே சவுதியோட அரசு பாடத்திட்டத்துல இப்ப சேர்த்திருக்கிறாங்க. இதுக்காக நம்ம இந்தியாவில வந்து ஸ்மிருதி இரானி இங்கிருந்து அங்க போய் சவுதிக்கு போய் ரெண்டு நாட்டுக்கு மத்தியில ஒரு ஒப்பந்தமே கையெழுத்து போட்டு ஒப்பந்தம் முடிச்சிட்டாங்க. இப்ப சவுதி பாடத்துல ராமாயணம் மகாபாரதம் பாடமா இடம்பெற்றுச்சு அப்படின்னு சொல்லி இப்படி பல வகையான செய்திகள் சங்கிகள் இந்த செய்தியை பெரிய அளவில் இன்னைக்கு கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. இது எல்லாத்தையும் தாண்டி பீகார்ல எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி நிதிஷ்குமார் வழக்கமான அவருடைய சில்லற வேலையை காட்டிட்டாரு. தன்னோட பதவியை ராஜினாமா பண்ணிட்டு லாலு பிரசாத் இருந்த கூட இருந்த கூட்டணியை முறிச்சிட்டு திரும்பவும் இப்ப பாஜக கூட கூட்டணியோட அடுத்த முறை திரும்பவும் முதலமைச்சர் ஆகிறதுக்கான வழக்கம் போல அவரோட சில்லறத்தனமான அரசியலை ஆரம்பிச்சிருக்கிறாரு. முதல் நம்ம வந்து சங்கிகளுடைய வாட்ஸ்அப் உலகத்துக்கு போயிட்டு வருவோம். ஏன்னா அவங்களோட வாட்ஸ்அப்ல இந்த 2 நாளா அந்த நியூஸ் பயங்கரமா ஷேர் ஆயிட்டு இருக்குது. சவுதி மன்னர் வந்து ராமர் கோயிலுக்காக நகைகளை பரிசா கொடுத்திருக்கிறாரு, அது விமானத்துல இங்க வந்து சேர்ந்துருச்சு, ராமாயணத்தை அங்க பாடத்திட்டமாக அறிவிச்சிட்டாங்க அப்படி இப்படின்னு சொல்லி ஸ்மிருதி இரானி போய் கையெழுத்து போட்டாங்க சொல்லி இந்த நியூஸ் தான் வேகமா பரவுது இல்லையா. முதல் சரி, இந்த சவுதி மன்னர் நகை பரிசா கொடுத்திருக்கிறான்றாங்களே, இது உண்மையா அப்படின்னு பார்த்தோம்னா இது சுத்தமா உலகமகா உருட்டுன்னு சொல்லலாம். சங்கிகளே நம்ப முடியாத அளவுக்கு நம்பியார் காலத்து உருட்டு இதெல்லாம், அந்த மாதிரி உருட்டு உருட்டிட்டு இருக்கிறாங்க. சவுதி மன்னர் ராமர் கோயிலுக்காக நகை கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி எந்த ஒரு ஆதாரமும் இல்லை, அப்படி ஒரு சம்பவம் நடக்கும் இல்லை. அங்க ராமர் கோயிலுக்கு அன்னைக்கு திறப்புழா அன்னைக்கு நிறைய நகைகள் போடப்பட்டிருந்துச்சு ராமருடைய சிலைக்கு. அந்த நகை வந்து ராமர் கோயில் அறக்கட்டளை சார்பா அங்க இருக்கக்கூடிய ஒரு ஜுவல்லர்ஸ் ஹர்ஷ ஹைமல் ஷியாம்லால் ஜுவல்லர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பிரபலமான நகை கடையில அவங்கள்ட்ட ஆர்டர் கொடுத்தாங்க நகையை. அவங்க வந்து இப்போ ராமாயணத்துல குறிப்பா வால்மீகி ராமாயணம் இது மாதிரியான பழைய அவங்களுடைய புத்தகங்கள்ல ராமருடைய நகைகள் எந்த அளவுக்கு இருந்துச்சு அப்படின்னு சொல்லப்படுதோ அந்த அடிப்படையில் அந்த நகைகளை தயாரிக்கிறாங்க. அந்த நகைகள் நெக்லஸ், கொலுசு, மோதிரம், இது மாதிரி கிரீடம், இது எல்லாமே அந்த ராமாயணத்தை அடிப்படையில் தயாரிக்கிறாங்க. 15 கிலோ நகை, 15 கிலோ நகையில 18,000 கற்கள், மரகத கல், வைரக்கல் மாதிரியான 18,000 கற்களை வச்சு 15 கிலோ நகையை வச்சு இது எல்லாமே தயாரிச்சிருக்கிறாங்க. இது ராமர் கோயில் அறக்கட்டளை சார்பில் ஒரு நகை கடையில் ஆர்டர் கொடுத்து தான் செஞ்சாங்களே தவிர சவுதி மன்னர் அங்கிருந்து அனுப்பி விட்டாரு அப்படின்னு சொல்றதுக்கு இதுக்கு எந்த ஒரு ஆதாரமும் இல்லை, அப்படி ஒரு சம்பவம் நடக்கும் இல்லை. இவனுங்க சங்கிகள் என்ன நினைச்சாங்கன்னா, சவுதியில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய பணக்காரங்களாம் பார்த்தோம்னா நகையில விளையாடுவாங்க. அவங்களுடைய கார்ல தங்கத்தால காரு, பைக்ல பல இடங்கள்ல தங்கம் வச்சிருப்பாங்க. அவங்க ஃபிளைட்ல போகும்போது சில இடங்கள்ல டாய்லெட் கூட தங்கங்களை ஜொலிக்க விட்டுருப்பாங்க. இப்படி எல்லா இடங்களும் தங்கம் வச்சிருக்காங்களே, இந்த தங்கத்தை வச்சு நம்ம தங்கமா ஒரு கதை சொன்னா என்ன அப்படின்னு சொல்லி தான் இப்போ ஒரு கதையை அடிச்சு விட்டு இந்த மாதிரி ராமர் கோவிலுக்கு நகை அனுப்பி விட்டாங்கன்னு சொல்லி ஒரு கதை சொல்றாங்க. இது உண்மை இல்லை, இது பக்கா உருட்டு. நெக்ஸ்ட் வந்து ராமாயணம், மகாபாரதம் இது மாதிரியான பாடங்களை வந்து இப்போ சவுதி அரசு அவங்களுடைய பாடத்திட்டத்திலே இதை சேர்த்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்கிரீன்ஷாட்டுமே காட்டுறாங்க. அந்த ஸ்கிரீன்ஷாட்ல என்ன இருக்குன்னா, நௌஃபல் மர்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ட்விட்டர் பேஜ், அந்த ட்விட்டர்ல இருக்கிறதா ஒரு ஆதாரம் ஒன்று காட்டுறாங்க. இது உண்மையா அப்படின்னு சொல்லி அதை சம்பந்தமா தேடி பார்க்கும்போது சவுதி அரசு சார்பில் அவங்களுடைய பாடத்திட்டத்துக்கான ஒரு அறிவிப்பு ஒன்று கொடுத்துருக்காங்க. எப்போனா ஏப்ரல் 25, 2016 ஒரு பாடத்திட்டத்துக்கான அறிவிப்பு, சவுதி விஷன் 2030 அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பாடத்திட்டத்துக்கான அறிவிப்பு கொடுக்குறாங்க. அந்த பாடத்திட்டத்தில் எந்த ஒரு இடத்துலையுமே நாங்கள் ராமாயணத்தை சேர்க்கிறோம், மகாபாரதத்தை சேர்க்கிறோம் அப்படின்னு சொல்லி எந்த ஒரு அறிவிப்புமே இல்லை. அந்த அறிவிப்புல அவங்க கூடுதலாக என்ன சேர்த்திருக்காங்கன்னா, பொருளாதாரத்தை பல்வகைப்படுத்துவது, சுகாதாரம், கல்வி, உள்கட்டமைப்பு, பொழுதுபோக்கு, சுற்றுலா, இது மாதிரியான விஷயங்களை அந்த பாடங்களை சேர்த்திருக்காங்களே தவிர அங்க எந்த ஒரு இடத்துலையுமே ராமாயணமோ மகாபாரதமோ எதுவுமே சேர்க்கப்படலை. அதையும் தாண்டி அவங்க ஒரு ஸ்கிரீன்ஷாட் காட்டுறாங்களா, ராமாயணம் சேர்க்கப்பட்டிருக்கு பாருங்க, இதான் அந்த கேள்வி பதில் அப்படின்னு சொல்லி பாடத்திட்டத்தோட புக்கு மாதிரி காட்டுறாங்க. அந்த அவங்க காட்டக்கூடிய அந்த ஸ்கிரீன்ஷாட் இங்கிலீஷ்ல இருக்குது. சவுதி அரசுடைய பாடத்திட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஆங்கில பாடம் மட்டும்தான் இங்கிலீஷ்ல இருக்கும், மற்ற எந்த பாடமும் இங்கிலீஷ்ல இருக்காது. மற்ற எல்லா பாடமும் அரபு மொழியில மட்டும்தான் இருக்கும். மற்ற பாடங்கள் எல்லாமே அரபு மொழியில தான் இருக்கணும்னு சொல்லி அவங்க நாட்டுல சட்டமே வச்சிருக்காங்க. அப்ப ஆங்கில பாடம் மட்டும்தான் அங்க ஆங்கிலத்தில் இருக்குமே தவிர மற்ற பாடங்கள் ஆங்கிலத்தில் வராது. அப்ப இவங்க காட்டக்கூடிய ராமாயணம் பாடம் ஆங்கிலத்தில் இருக்கும்போது இதுவே பெரிய லாஜிக் மிஸ்டேக்கு. அதனால இது எல்லாமே சங்கிகள் உருட்டக்கூடிய பக்கா ஊர்காத்தனமான உருட்டுகள். இது எல்லாத்தையும் தாண்டி அவங்க ஒரு ஆதாரம் காட்டுறாங்கல்ல, நௌஃபல் மர்வாய் அப்படின்னு சொல்லி ஒரு ஆதாரம் காட்டுறாங்கல்ல, அந்த நௌஃபல் மர்வாய்ன்னு சொல்லக்கூடிய பேஜ்ல அவர் அதை பத்தி என்னதான் போட்டிருக்காரு அப்படின்னு சொல்லி தேடி பார்க்கும்போது அவர் அதுல என்ன சொல்ல வர்றாருன்னா, என்னுடைய மகனை வந்து நான் சவுதியில இருக்கக்கூடிய ஒரு இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல படிக்க வச்சிருக்கிறேன். அதாவது சவுதியோடைய அரசு பாடத்திட்டத்தில் படிக்க வைக்கல, அங்க இருக்கக்கூடிய ஒரு இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல சேர்த்திருக்கிறேன். அந்த பாட புத்தகத்துல ஏதோ ஒரு பாடகத்துல இந்தியா சம்பந்தமான சில கேள்விகள் இடம்பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லி அவர் ஒரு ஸ்கிரீன்ஷாட் போடுறாரு. அந்த கேள்விகள்ல என்ன இருக்கு அப்படின்னும் போது, தெற்காசியாவுல இஸ்லாமிய அரசு வரணும்னு சொல்லி முதல் முதல்ல அறிவிச்சவர் யாரு அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி இருக்கு. கௌதம புத்தர், புத்தர் சம்பந்தமான ஒரு கேள்வி இடம்பெற்றிருக்குது. அப்புறம் ஒரு செய்யக்கூடிய தொழில் அடிப்படையில் அவரோட சமூக நிலை கணக்கிடப்படுமா அப்படின்னு சொல்லி ஒரு இந்தியா சார்ந்த, இந்திய கலாச்சாரம் சார்ந்த, இந்திய நடைமுறை சார்ந்த இது மாதிரியான சில கேள்விகள், இந்திய ஒரு பொது அறிவு, ஒரு பாடத்துல ஒரு பொது அறிவு, அந்த பொது அறிவு இந்திய கலாச்சாரம் சார்ந்த ஒரு கேள்வி கேட்கப்படுது. இதுதான் அங்க கேள்விப்பட்டிருக்கே தவிர அது ஒரு இன்டர்நேஷனல் பாட புத்தகத்துல. ஆனா இது எதையுமே புரியாம பாத்தீங்களா, அங்க வந்து எங்க மகாபாரதத்தை கேட்டிருக்குது, ராமாயணத்தை சேர்த்திருக்குது, பாட புத்தகத்திலே ராமாயணத்தை சேர்த்துறாங்க அப்படின்னு சொல்லி இஷ்டத்துக்கு பொருளையை கிளப்பி புலங்காகி அடைகிறாங்க. இது எல்லாத்தையும் விட திருப்பதியில லட்டுக்கு பதிலாக ஜிலேபி கொடுத்தாங்கிற கதையா ஒரு கப்சா ஒன்று விட்டாங்க.
இந்த மாதிரி அங்க ராமாயண பாடத்தை சேர்க்கணுங்கிறதுக்காக இந்தியாவில இருந்து ஸ்மிருதி இரானியை கூப்பிட்டாங்களாம். ஸ்மிருதி இரானி போய் ராமாயண பாடம் எந்த முறையில வழிவகுக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க எல்லாம் சொல்லி கொடுத்து கையெழுத்து போட்டு வந்துட்டாங்க சொல்லி ஸ்மிருதி இரானி கையெழுத்து போடக்கூடிய ஒரு போட்டோ, ஒரு அரபு ஷேக்கு ஒரு ஸ்மிருதி இரானி ரெண்டு பேரும் கையெழுத்து போடக்கூடிய ஒரு போட்டோ காட்டுறாங்க. இந்த செய்தி என்ன அப்படின்னு சொல்லி அதை தேடும் போது இப்போ போன ஜனவரி 8ஆம் தேதி ஸ்மிருதி இரானி இங்கிருந்து அங்க சவுதிக்கு போறாங்க. அப்ப சவுதி அரசுக்கும் இங்க இந்திய அரசு சார்பில் ஒரு ஒப்பந்தம். என்ன ஒப்பந்தம்னா, இந்த 2024 வருஷம் ஹஜ்ஜுக்காக இந்தியாவில இருந்து ஹஜ்ஜுக்காக எத்தனை பயணிகள் வரலாம் அப்படின்னு சொல்லி சவுதி ஒரு அக்ரிமெண்ட் போடுறாங்க. அந்த அடிப்படையில் இந்தியாவில இருந்து 1,75,000 பயணிகள் ஹஜ்ஜுக்காக இந்தியாவில இருந்து சவுதிக்கு வரலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஒப்பந்தம். அந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் அமைச்சர் ஸ்மிருதி இரானி இங்க போய் கையெழுத்து போடுறாங்க. இது எல்லாமே ஹஜ்ஜி செய்யறது சம்பந்தமா நடந்த விஷயம். இந்த போட்டோவை மட்டும் எடுத்துக்கிட்டு அது தலையும் புரியாம காலம் புரியாம இவங்க என்ன பண்ணிட்டாங்க, சவுதியில ராமாயணத்தை பாடமா சேர்க்க போறாங்க, அந்த ராமாயண பாடம் எப்படி இருக்கணும்னு சொல்லி கொடுக்கறதுக்காக ஸ்மிருதி இரானி போயிருக்கிறாங்கன்னு சொல்லி இஷ்டத்துக்கு அடிச்சு விடுறாங்க. ஒரு அடிப்படை அறிவு வேணா. ஸ்மிருதி இரானி முன்னாள் நடிகை, அவங்களுக்கும் பாட புத்தகத்தை வகுக்கிறதுக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னு சொல்லி இது எதுவுமே புரிஞ்சுக்கல. ஏன்டா கனவா இருந்தாலும் ஒரு நியாயமா நம்மடா அப்படிங்கிற மாதிரி தான் இவங்களோட வாட்ஸ்அப் உலகமே அந்த அளவுக்கு தான் இருக்குது. அப்போ அவங்களுக்கு என்ன தைரியம்னா, நம்ம என்ன சொன்னாலும் நம்புறதுக்கு ஒரு சங்கி கூட்டம் இருக்குது, அந்த வடக்கா மக்கள் இருக்கிறாங்களே, அந்த தைரியத்துல தான் இப்படி பொய் செய்திகளை பரப்பி விடுறாங்க. அந்த தைரியத்துல தான் இப்ப நிதிஷ்குமார் ஆட்டம் ஆடிட்டு இருக்கிறாரு. நிதிஷ்குமார் மாதிரி ஒரு சில்லறத்தனமான அரசியல் யாருமே பண்ணியிருக்க மாட்டாங்க. இந்திய அரசியல்ல அப்படி ஒரு மோசமான அரசியலை யாருமே செஞ்சிருக்க மாட்டாங்க. இப்போ ஆட்சி இன்னைக்கு ராஜினாமா பண்ணிட்டாரு, ஆளுநர்கிட்ட போய் ராஜினாமா கடிதம் கொடுத்துட்டாரு. இப்போ அடுத்து பாஜக தயவோட திரும்பவும் அடுத்த முதலமைச்சரா அவரே ஆவறதுக்கான எல்லா வேலையுமே செஞ்சு முடிச்சிட்டாரு. நிதிஷ்குமாரை பொறுத்த வரைக்கும் அவருக்கு இதை தான் பொழப்பு. ஒரு இடத்துல நிலையா நிக்காத ஒரு மனுஷன். கடந்த 2013ல இருந்து இது வரைக்கும் மட்டுமே இந்த ஒரு 10 வருஷத்துல மட்டுமே 5 தடவை கூட்டணி மாறிட்டாரு. அந்த அளவுக்கு, அதாவது பீகார்ல 20 வருஷமா அவர் தான் முதலமைச்சரா இருக்கிறாரு. ஆனா தான் தான் முதலமைச்சரா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு கொள்கை பார்க்கிறதோ மக்களுக்கு எது நலன் இது எதுவுமே பார்க்காம என்ன யார் முதலமைச்சராக்கோ அங்க நான் போவேன் அப்படின்னு சொல்லி அந்த அளவுக்கு ஒரு அற்பத்தனமான அரசியலை தான் நிதிஷ்குமார் செஞ்சிருக்கிறாரு. இப்போ லல்லு கூட இருந்த கூட்டணியை கேன்சல் பண்ணிட்டு ஆளுநர்கிட்ட போய் ராஜினாமா பண்ணிட்டு இப்போ அடுத்து பாஜக இப்ப நாளைக்கு அவர் திரும்பவும் ஆட்சி பொறுப்புக்கு வந்துருவாரு. இப்ப ஏற்பட்ட சில்லறத்தனமான காரியத்தை தான் அவர் செஞ்சுட்டு இருக்கிறாரு. இதை பார்க்கும்போது எனக்கு ஒரு டவுட் என்ன வருது அப்படின்னா, இது எல்லாமே ஆல்ரெடி செட்டப்போ அப்படின்னு ஒரு டவுட் தான் வருது. அதாவது நிதிஷ்குமார் அங்கிருந்து வந்து இப்ப ஏன்னா இந்திய கூட்டணி ஒரு கூட்டணி உருவாகும் போது நிதிஷ்குமார் நீங்க போங்க, அங்க போய் எல்லா வேலையுமே செய்யுங்க, எல்லா ஒரு கட்டத்துல முடிவாகும் நேரத்துல கடைசியில நீங்க அங்கிருந்து எல்லாம் கெட்ட பேர் ஆக்கி விட்டு கழண்டு வந்துருங்க, அப்ப அந்த கூட்டணி மேலே மக்களுக்கு ஒரு அதிருப்தி ஏற்பட்டுரும், இந்த கூட்டணி சரியில்லை, பாஜக எதிராக இவங்க வலுவா இல்ல அப்படின்னு ஒரு அதிருப்தி ஏற்படுத்துறதுக்காக இவங்களே அனுப்பி விட்டு எல்லா வேலையும் கெடுத்து விட்டு திரும்பவும் அங்கேயே போய் சேர்ந்துட்டாரோ அப்படிங்கிற சந்தேகம் இன்னைக்கு வலுவா இருக்கதான் செய்யுது.
அதனால இப்பேற்பட்ட நேரத்துல இப்ப இப்படிப்பட்ட அரசியல்வாதிகளை அந்த பீகார் ஜனங்களை தான் சொல்லணும். திரும்ப திரும்ப அவருக்கு ஓட்டு போட்டு இது பண்றாங்களே, அப்ப அந்த ஜனங்க எப்பேற்பட்ட முட்டாத்தனமா இருப்பாங்க அப்படின்னு தான் நம்ம கேட்க தோணுது. அதனால இப்பேற்பட்ட ஒரு காலகட்டத்தில் நமக்கு வரக்கூடிய ஒரு செய்தியா இருக்கட்டும், அந்த செய்தியில எந்த அளவுக்கு உண்மை இருக்கு பொய் இருக்குன்னு ஆராய வேண்டியது. இப்பேற்பட்ட பொய்யை பரப்பி மக்களை ஏமாற்றக்கூடிய அரசியல்வாதிகளா இருக்கட்டும், இது மாதிரி நேரத்தில் நம்ம தான் உஷாரா இருக்கணும். நமக்கு வரக்கூடிய செய்தியோட உண்மைத்தன்மையும் சரி, இங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளோட உண்மைத்தன்மையை ஆராய்ஞ்சு நம்ம போடக்கூடிய ஓட்டு ஒரு முறையான ஓட்டா, ஒரு மக்கள் நலனுக்கு சார்ந்த ஓட்டா. ஏன்னா அரசியல்வாதி இன்னைக்கு இருக்கலாம், நாளைக்கு மாறி போலாம். மக்கள் நாம தான் தெளிவோட இருந்து நம்ம ஓட்டு எந்த இடத்துலயுமே பிரிஞ்சத அளவுக்கு மக்களுக்கான ஆட்சி யார் கொண்டு வராங்க அப்படின்னு தேர்ந்தெடுக்க வேண்டியது. நமக்கு வரக்கூடிய செய்தியோட உண்மைத்தன்மை ஆராய்ஞ்சி அதுக்கடுத்து பிறருக்கு சொல்ல வேண்டியதுன்றது இன்னைக்கு காலத்தோட கட்டாயம். ஓகே, வதந்திகளை பரப்பக்கூடிய நம்ம சங்கி நண்பர்களுடைய வாட்ஸ்அப் உலகத்தை பத்தியும், கூடு விட்டு கூடு போயிற மாதிரி ஆனவனா கட்சி மாறக்கூடிய நிதிஷ்குமாரை பத்தியும் உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமாக ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.
பேட்டை பராக்.